கேரண்டியா சொல்றேன், இப்படி ஒரு ரிசல்ட்டே இல்லை. இதைத்தான் நான் டெஸ்ட்டும் பண்ணிட்டேன். நிறைய பேர் எனக்கே சொன்னாங்க, சார் எங்களுக்கு மந்திரம் பலிக்கல, ஒரு மாசமா சொல்றேன் எங்களுக்கு வேலை செய்யலைன்னு, நீ ரெக்கமெண்டேஷன் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ண எல்லாருக்கும். ரெண்டாவது, ஒரு அம்மா கிட்டத்தட்ட 27 நாள் மந்திரம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பதிலாக நீங்க மட்டும் மந்திரம் சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நாள் சப்ஸ்டியூட்டா அவங்க கணவரை உட்கார வச்சுட்டு இந்த அம்மா தூங்கிட்டாங்க. அந்த ஒரு நாள் சொன்னவர்கிட்ட சித்தர் கனெக்ட் ஆகி பேசிட்டாரு. அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி நீ இதை தான் கேட்டிருக்கிறியாமா, அவர் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறாரம்மா, நீ போய் அந்த வீடியோவை பார்க்க வேண்டியதானே, சித்தர் வந்து என்கிட்ட சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலி அவர் கோயில் கட்டி, நான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிற மேட்டர் எல்லாமே அவங்க கணவர்கிட்ட சொல்லலை. அவர் கோவில் கட்டிக்கிட்டு இருக்கிறாரம்மா, நீ இந்த விஷயத்தை தான் கேட்டிருக்கிற, இந்த விஷயத்துக்கு அவர் வீடியோவே போட்டிருக்காரம்மா, நீ அந்த வீடியோ ஒன்றும் பார்க்காம இருக்கிறியாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஷுவலாக இந்த வீடியோவை நீ போய் பாரு அப்படின்ட்டு போயிட்டாரு. இந்த அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியம், 27 நாளாக நான் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆள் ஒரு நாளைக்கு உட்கார வச்சு இவரோட கனெக்ட் ஆயிட்டாரு. நான் தான் சொன்னேன், நீங்க என்ன பண்ணீங்க, இந்த நைட்டியோட உட்காந்து மந்திரம் சொல்றது, குளிக்காம மந்திரம் சொல்றது, பெட்டு மேலே உட்காந்து மந்திரம் சொல்றது, இதையெல்லாம் நீங்க பண்ணுனீங்கன்னா உண்மையாலுமே தவறு. முதல்ல கடவுள்னா யார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அவனே பரிசுத்தமானவன். அந்த பரிசுத்தமானவன் கூட நீங்க கனெக்ட் ஆகணும் அப்படின்னா நீங்களும் பரிசுத்தமா இருக்கணும். அப்ப மட்டும்தான் அந்த ரெண்டும் கனெக்ட் ஆகும். நான் லிங்கி கட்டிட்டு உட்காந்துட்டு பெட்டு மேலே, பெட்டுங்கிறது வழிபாட்டுக்கான ஒரு இடமே கிடையாது. நீங்க மந்திரம் சொல்லிட்டு சித்தர் கனெக்ட் ஆகலை அப்படின்னு ஒன்னையும் மந்திரம் பலிக்கலைன்னு சொல்லக்கூடாது.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura Silks and Fashion.